ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். இந்த ப்ரோமோவை பார்க்குறப்ப நம்ம ஹீரோயின்ட்ட ஏதோ சேஞ்சஸ் மட்டும் இல்லாமல் அவங்க பேச்சில் ஒரு நக்கல் தெரியுது. ஸோ இப்படியே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இறங்கி அடிக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்கிட்ட சொல்லி தனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இவ இருந்தால் என்னை கவனிச்சிக்கிட்டோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கவனிச்சிக்கிறதுக்காக இவங்க சொல்லலை, அவளை வச்சு செய்யணும் அப்படின்ற நிலையில தான் பண்ணிவிட்டு கடைக்கு அனுப்புறதுன்னு நிறைய வேலைகள் கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே இவங்க பொறுமையாக தாங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ராமாவை இவங்க பண்ணியிருக்காங்க. என்ன ட்ராமாவாக இருக்கும் அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயினும் பொறுமையாக பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்கு அப்படின்ற நிலையில் சொல்லணும். ஸோ ஹீரோயினுக்கு என்னாச்சுன்னா திடீர்னு ஒரு மயக்கம் வந்துருச்சு. நம்ம விஜய் வந்து பதறி அடிச்சிடறாரு. விஜய் இருக்கிறப்ப தான் இந்த வேலையே பண்ணியிருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு டாக்டரை வர வச்சுருக்காங்க. செக் பண்ண டாக்டரு என்ன நல்லா தானே இருந்தாங்க அப்படின்ட்டு மெடிசனை செக் பண்ணுறாங்க. இது நான் எழுதி கொடுத்த டேப்லெட்டே கிடையாது, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டேப்லெட்டை நைட்டும் எடுத்திருந்தாங்கன்னா அவ்வளோதான், அவங்கள நீங்கள் மறந்துருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. உன்னை நம்பி நீ நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்து நம்ம ஹீரோயின் மேலே கோவப்பட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் சும்மாவாக இருப்பார்? என்ன நீ எங்கள் அக்காவை இப்படி பண்ணி வச்சிருக்க, உன்னோட கேர்லெஸ்னால மாத்திரை இப்படி மாற்றி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மாத்திரையை இப்படி வாங்கிட்டு வந்ததுனால எங்கள் அக்காவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும் எங்கள் அக்காவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நம்ம ஹீரோயினை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இவங்க வேலை தான் அப்படின்றது நல்லாவே புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம ஹீரோயின் கவலைப்பட மாட்டாங்க. இந்த நிலையில் ரூமில் நம்ம பெருசாக ஜெயிச்சிட்டோம், விஜய் மறுபடியும் மேலே கோவப்பட்டுட்டா அப்படின்ற தெம்போடையே உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்தாங்க காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்பா இதை குடித்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக முடியுன்றாங்க. அது எப்படி இதை குடிப்பீங்க, இதை குடிச்சிங்கன்னா நீங்கள் போய் சேர வேண்டியதான்னு நம்ம ஹீரோயினோட பேச்சில் ஒரு நக்கல் தெரியுது. ஸோ அவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அது மட்டும் கையில் ஒரு கிளாஸ் வேறு எடுத்து வச்சுருக்காங்க. நீ ஏன் என்ன வச்சு செய்கிற, நான் உன்னை எப்படி வச்சு செய்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேர் பண்ணுற விதத்துலேயே நம்ம ஹீரோயின் ராஜியை வந்து கதறடிக்க போகிறாங்க. ஸோ உடம்பை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணி அவங்க வந்து ஏன்டா இதை பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தெரிச்சு ஓடுற அளவுக்கு ஒரு விஷயத்த நம்ம ஹீரோயின் பண்ணுவாங்க. ஏன்னா இப்படியே அமைதியாக இருந்தால் இவங்க ஆட்டம் ஓவராக போவோம் அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் இறங்குவாங்க அப்படின்றது நம்மளாம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.